இளம் தாய்மார் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்க டெய்லி என்ன செய்றீங்களோ இல்லையோ, பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்தா அதை கொடுக்கலாமா இதை கொடுக்கலாமா. இன்னைக்கு இளம் தாய்மார்லாம் கூகுள்ல சர்ச் பண்ணி எவ்வளோ ஃபுட்டு கொடுக்குறீங்க, எவ்வளோ ஃபுட்டு கொடுக்குறீங்க பிள்ளைங்களுக்கு. நானும் நிறைய பேரை பார்த்துட்டேன். காலையிலேருந்து இதே வேலை தான். காலையில எழும்பின உடனே பால், அப்புறம் செரிலாக், அப்புறம் வெஜிடபிள் சூப்பு, அப்புறம் அதை மேஷ் பண்ணி கொடுக்கறது, என்னென்னவோ என்னென்னவோ கொடுத்துட்டே இருக்கிறீங்க. எதுக்கு? சரீரத்தை வளர்க்க. ஆனா பிள்ளைங்களுடைய ஆத்துமாவை வளர்க்கறதுக்கு என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? ஒரு சாப்பாடு பொங்கி கொடுக்கறதுக்கு பல மணி நேரம் ஸ்பெண்ட் பண்றீங்களே. இந்த பைபிளை அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அல்லது அவங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு காரணமான இந்த பைபிளை நீங்க வாசிக்கிறதுக்கு எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க? அதெல்லாம் பெண்கள் வேலை நினைக்காதீங்க, சகோதரர்களுக்கும் சேர்த்து தான் சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்க வேதத்தை மறந்தால் உங்களுடைய சந்ததி ஆண்டவர் மறந்துருவாரு.